இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பகுதி வந்து இப்போ கடுமையான மழையாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பகுதி கடலூர் மாவட்டம் சிறுவாலையூர் என்ற கிராமம். அதாவது கடலூர்லேருந்து நம்ம ஆலப்பாக்கத்தம் ஆலப்பாக்கம் ஆலப்பாக்கத்திலிருந்து பூவானி குப்பம், பூவானி குப்பத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கிலோமீட்டர் உள்ளே வரணும். ஒத்தையடி பாதை. அந்த பாதை பூரா ரொம்ப மோசமாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய இந்த விவசாய பயிர்கள் பயிர்கள் பூரா அதாவது கிட்டத்தட்ட கண்ணு கட்டிய தூரம் முறை வெறும் மழை வெள்ளம் தண்ணி தான், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பகுதி வந்து சுற்றிலும் வந்து சில கிராமத்தில் இருக்கக்கூடிய சில வீடுகள் இருக்குது. அதே போல் இந்த பகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த கிராமத்தை சிறுவாலையூரை தாண்டி இன்னொரு கிராமம் இருக்குது. அந்த கிராமம் தான் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த எய்தாப்புல டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு பாருங்க. அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு மேலே முன்னாடி டிரான்ஸ்ஃபார்மருக்கு தாண்டி ஒரு கிராமம் இருக்குது. அந்த பக்கம் தான் அந்த ஒரு கிராமம் இருக்குது. அதாவது அந்த கிராமம் அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குடும்பத்திற்கு மேலே வந்து வெளியில் வர முடியாமல் தான் இருக்காங்க. அங்கே இங்கேருந்து கொண்டு போய் வரக்கூடிய சில, அதாவது யாருமே இந்த பகுதிக்கு அதிகமாக வரல, தன்னார்வ தொண்டர்களும் வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா பாதைகள் ரொம்ப மோசமாக இருக்குது, நீரால் சூழ சூழப்பட்டிருக்கும் காரணத்தினால. இப்போ நம்மளுடைய சகோதரர்கள் ராமநாதபுரத்தை சேர்ந்த ராமநாதபுரத்துலேருந்து நம்முடைய சகோதரர்கள் சிலர் வந்து சில பொருட்கள், அதாவது பேர் குறிப்பிட வேணாம்னு சொல்லிட்டாங்க, சில பொருட்களை கொண்டு வந்து உணவு, ஆடை, அதே போல் ராமநாதபுரத்திலிருந்து வந்தக்கூடிய சகோதரர்களுடைய உணவுப் பொருட்களையும் இப்போ நம்ம விநியோகிச்சிருக்கோம். இது எந்த ஒரு அரசியல் கட்சியுடைய இதுவும் கிடையாது. நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் அதை அரசியல் கட்சியை நாங்கள் விளம்பரப்படுத்த விரும்பலை. ஆனால் நாங்கள் செய்யக்கூடிய ப பணிகள் வந்து எல்லா சகோதரர்களையும் நாங்கள் அரவணைச்சு தான் பண்ணுறோம். எங்கள்கிட்ட வந்து கொடுக்கக்கூடிய அந்த பொருள்களை வந்து நாங்கள் வழிகாட்டியாக இருந்து நம்ம ஆலப்பாக்கம் முருகேசங்கிற நம்ம தமிழர் விடுதலை படையைச் சேர்ந்த தோழர் மூலியமாகவும், ரெண்டாவது மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த நம்முடைய வழக்கறிஞர் இந்திய தேசிய கட்சியுடைய மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பயாசு அவங்க குழு ஒரு ஐந்து பேரும், அம்தீஸ்வரத்தைச் சேர்ந்த சில சகோதரர்களும் தங்களுடைய பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நூற்றம்பது இரநூறு பேருக்கு குடும்பத்துக்கு தேவையான பொருட்களையும் கொண்டு வந்திருக்காங்க. அதையும் நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம். இந்த பாதங்க இந்த பகுதியை பாருங்கள். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கடலூர் மாவட்டங்கிறது வந்து கடலூருடைய மாவட்டங்கிறது வந்து கடலூர் நகரம் கிடையாது. அதை முதல்ல எல்லா சகோதரரும் புரிஞ்சுக்கணும். கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் ஒரே மழை தண்ணியாக இருக்கு. நாங்கள் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கக்கூடியது இந்த கிராம பகுதி மக்களுக்காக இருபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டக்கூடிய அந்த ஒரு நிவாரண கட்டடமா கட்டடத்துடைய உச்சியில தான் நாங்கள் ஏறி நின்று இப்போ பார்க்குறோம். அது ரெண்டு மாடி கட்டடம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா சுற்றி இருக்கக்கூடிய